வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இ பென்ஷன் பயனாளிகளுக்கு ஒரு கிஃப்ட்டு, அதாவது பென்ஷன் உயர்வு, அது என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உயர்வுக்கான அப்டேட் அது என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து இது மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு உயர்வு, அதாவது தீபாவளி கிஃப்டாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் இரண்டாயிரத்தி ஐநூறு உயர்வுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். தீபாவளி கிஃப்ட்டு, அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி ஃபெஸ்டிவலை முன்னிட்டு, அதாவது பார்த்திங்கன்னா அவர்களோட மகிழ்ச்சிக்காகவும், மேலும் வந்து இந்தியா முழுவதும் பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வந்து மேலும் இரண்டாயிரத்தி ஐநூறு வந்து பார்த்திங்கன்னா கூட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா E P F O என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் ஆன பென்ஷன் பயனாளிகளோட சேவிங்ஸ்க்காக அந்த பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வரப்பட்டது. மேலும் வந்து இதனால் மாதம் மாதம் பென்ஷன் பயனாளிகள் அவங்களோட பென்ஷன் தொகையை வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகையை எங்களோட சேலரிக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இயர் சர்வீஸுக்கு ஏற்ற மாதிரி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த தீபாவளி கிஃப்டான ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்வீஸ் அடிப்படையின் பேரில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இதனால் என்னென்ன பயன் அடைவாங்க, எப்படி இந்த ப-, தொகை வரும், அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் பயனாளிகளுக்கு இது எப்படி ஃபினான்ஷியலாக சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ இது உயரும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ, அதாவது பார்ட் டூ வீடியோவில் பார்ப்போம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.